வணக்கம் திருப்பிரியன். இப்போ இந்த கேள்விக்கு திருமாவளவன் அளித்திருக்கக்கூடிய பதில் அப்படின்றது சரியான ஒரு விஷயமா பார்க்கப்படுதா?
இல்லை, அதாவது அந்த பதிவு வந்து தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்தே நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயத்தை முன்னாடி வச்சிட்ருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது இன்னைக்கு அதுவும் அமெரிக்காலேருந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னையில் இறங்கிறது கையுமா அந்த விஷயத்தை அவர் போட வேண்டிய அவசியம் என்ன? அது போட்டது சரி, போட்டதுலேயாவது உறுதியாக இருக்கீங்களா? அது எடுத்தது எடுத்ததுன்னு காரணம் என்ன? கேட்டால் என்னோட அட்மின் தான் போட்டாருன்னா அப்போ உங்க உங்களுக்கு தெரியாத உங்கள் அட்மின் எதை வேணால் போடலாமா? அதாவது கடந்த சில மாதங்களாக திருமாவளவன்ட்ட வந்து ஒரு ஊசலாட்டத்தை நான் பார்க்குறேன். ஒரு தேர்ந்த அரசியல்வாதி இந்த அளவுக்கு ஊசலாட்டத்தோடு இருக்கிறத நான் பார்த்ததே இல்லை. தொண்ணூற்றி எட்டுலேருந்து அவரை நான் தனிப்பட்ட முறையிலேயே நான் வந்து அறிவேன்னா அவருடைய அரசியல் பாதையை நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் சமீப காலத்தில் அவருடைய ஊசலாட்டம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது முதல்வராக ஒரு தலித் வர முடியாதுன்னு சொன்னார், உண்மையான விஷயம் கூட. ஆனால் பல மாநிலங்களில் தலித் முதல்வர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் வர முடியாதுன்னு சொல்றாரு. இந்த சர்ச்சையை அவர் ஏன் இப்போ கிளப்புறாரு தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத்தமிழ் முருகன் மாநாட்டில் சில தீர்மானங்களை பற்றி அவர் கருத்து வேறுபாடுகள். அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்ட்டு, கள்ளச்சாராய விஷயத்தில் வந்து போராட்டம்லாம் நடத்தினாரு, மதுவை ஒழிக்கணும்ட்டு. இப்போ அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் ஜனநாயகத்தில் வந்து மதுவை ஒழிக்க குரல் கொடுக்கும் சக்திகள் எல்லாம் ஒன்று சேரலாம் சொல்லும் போது எதிர்க்கு கேள்வி கேட்குறாங்க, அதிமுக அழைப்பு உண்டான்னு. நான் எல்லாரையும் தான் சொல்கிறேன், இதில் அரசியல் கிடையாதுன்னு ஒரு வார்த்தை அவர் சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு அதிமுகவுக்கும் அழைப்பு உண்டுன்னு சொல்லிட்டு விஜய்க்கும் அழைப்பு உண்டுன்னு சொல்லி அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் உலகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு பூதாகாரமான ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டார். அவர் வந்து நிச்சயமாக ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, தான் என்ன சொ சொன்னால் அது எப்படி போய் முடியும் என்பது அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதை ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்கிற ஒரு கேள்வி வரதை நம்ம பார்க்குறோம். நம்ம அவர் வந்து கடந்த மூன்று தேர்தலாக இந்த திமுக கூட்டணியில உறுதியாக இருக்காரு, நிறைய இடங்கள் பெற்றிருக்காரு, அவர் சின்னத்தை அங்கீகாரம் பெற்றிருக்காரு. பாஜக சித்தாந்தத்தை எதிர்த்து போராடுறதுல திமுக கூட்டணி வலிமையா இருக்கு, மதச்சார்பற்ற கூட்டணி என்ற பெயரை பெற்றிருக்கு. அதை உறுதியான ஒரு பார்ட்னராக இருக்கிற திருமாவளவன் அவர்கள் சமீப காலமாக இந்த மாதிரியான ஊசலாட்டத்துக்கு இடம் கொடுக்க வேண்டிய வகையில் பேச வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது என்பது நிச்சயமாக புரியவில்லை. அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் திமுக கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து கூட பேசலாம். அவர் இன்னைக்கு அவர் ட்விட்டு போட்டாருன்னா அது வந்து நியாயமான ஒரு ட்விட்டாக கூட நான் பார்க்குறேன். ஆனால் அதை போட்டுட்டு உடனே எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? கூட்டணி திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கும், நாங்கள் வந்து கனி அரசியல் கிடையாது எங்கள் மாநாட்டில்னு சொல்லிட்ட பிறகு எதற்காக வந்து இன்னைக்கு போட்ட ட்விட் எடுக்கணும் அவர்? அது அவருடைய தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷத்துலேருந்து இருக்கிற ஒரு உறுதிப்பாடு நிலைப்பாடாக இருக்கும்போது ஏன் தேவையில்லாமல் போட்டுட்டு எடுக்கணும்? இன்னைக்கு போட்டதோட காரணம் என்ன? ஸோ ஏதோ ஒரு குழப்பம் அவங்க கட்சிக்குள்ளே இருக்கா? யாராவது புதுசாக வந்து அவர் கட்சிக்கு சேர்ந்திருக்கிறவங்க யாராவது குழப்பத்தை உண்டாக்குறாங்களா? இந்த கூட்டணியிலேருந்து திருமாவளவனை பிரித்து கொண்டு போக நினைக்கிறாங்களான்ற கேள்வியெல்லாம் நிறைய எழுது. எல்லாமே யூகத்துக்கு உட்பட்டதுதான் பார்த்துக்கோங்க. அதனால அந்த மாதிரியான யூகங்களுக்கு இடம் இருக்கும் வகையில் எதுக்காக திருமாவளவன் நடந்து கொள்கிறார் என்கிற பேச்சு வந்து எழுந்திருக்கு. அதற்கான பதிலை அவர் தான் சொல்ல வேண்டும்.
ம்.
பிரியன், அதே போல இந்த அதிகாரத்துல பங்கு வேண்டும் அப்படின்றது வந்து தங்களுடைய நீண்ட கால நிலைப்பாடு அப்படின்றதுலையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா அந்த வீடியோல பதிவிட்ட விஷயங்கள்ல அவர் உறுதியா இருக்கிறாரு அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அது
அவர் உறுதியா இருந்தாருன்னா அந்த பதிவையை எடுக்கிறார் அவரு. அதுதான் என்னுடைய கேள்வி. உறுதியா இருங்க, நான் சொன்னேன் அது உங்க கோரிக்கைன்னா உறுதியா இருங்க, அதையும் எடுக்கிறீங்க. அவர் ஸ்டாலின் சென்னைக்கு வரும்போது நீங்க போடுறீங்கன்னா என்ன அர்த்தம் இதுக்கு? கூட்டணி ஆட்சியில பங்கு கேட்குறீங்க. ஆனா ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். முதல்லயே கூட்டணி ஆட்சி என்று சொல்லி மக்கள்கிட்ட நீங்க வாக்கு கேட்க போனீங்கன்னா நிச்சயமாக வாக்கு விழாது. ஆக்சுவலா நீங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறையும். ஆனா இயல்பாகவே கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி மெஜாரிட்டி பெறல வச்சுக்கோங்க. அப்போ நீங்க வந்து கூட்டணி ஆட்சிக்கான ஒரு வாய்ப்பு கேட்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வரும். ஸோ அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கணுமே தவிர எடுத்த உடனே கூட்டணி ஆட்சின்னு நீங்க வாக்காளர்கிட்ட போனீங்கன்னா நீங்க வந்து எதிர்பார்த்த வாக்குகள் உங்களுக்கு விழாது, வெற்றி கிடைக்காது. ஸோ இந்த விஷயம்லாம் திருமாவளவனுக்கு தெரியாது இருக்காது. அதனால வந்து இப்போ கூட்டணி திமுக கூட்டணி உறுதியாக பல வெற்றிகளை நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றியை வந்து சமீபத்தில் பார்த்தது. ரெண்டு எம்எல்ஏ எம்பிக்கள் சொந்த சின்னத்திலே வந்திருக்காங்க, நாலு எம்எல்ஏக்கள் வந்து இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சரி, சின்ன அங்கீகாரம் வேற கிடைச்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உறுதியாக ஒரு கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் எதற்காக இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய செயல்களையும் பேச்சுக்களையும் ஈடுபடுகிறார் என்பது நிச்சயமாக புரியவில்லை. அவர்தான் வெளிப்படையாக பேச வேண்டும்.
பிரியன், இதுவரைக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்டதா ஒரு விஷயம் நடக்காத தருணத்துல இப்ப இந்த ஒரு அதிருப்தி கூட்டணி மாற்றம் செய்யறதுக்கு ஏதேனும் வழிவகைக்கு வழிவகுக்குமா?
இல்லை, அவருக்கு கூட்டணி மாறுறதுக்கான அந்த மாறினா மாறுறதுன்ற அந்த பேச்சு வருவதற்கான யூகங்களுக்கு ஏற்றபடி அவர் இடம் கொடுத்துட்டாருன்னு தான் என்னுடைய கருத்து. அவர் உண்மையிலேயே மாறப்போறா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அவர் மாறுறதுல என்ன அவருக்கு ஆதாயம் இருக்கு என்பதும் இன்னொரு கேள்விக்குரிய. அவருக்கு திமுக அணிக்கு எதிராக இருக்கிற எந்த கட்சிகளும் அதிமுக உட்பட நாளைக்கு பாஜகவோட கூட்டு சேர மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து அவர் எதை நம்பி போவார்? ஸோ பாஜக என்கிற அந்த கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாது, தேசிய அளவில் வந்து modi யை அகற்ற வேண்டும் என்கிறது india கூட்டணி. india கூட்டணியில ஒரு பகுதியாக இருக்கிறது தான் திருமாவளவன். தமிழ்நாட்டில் india கூட்டணிக்கு எதிராக இருக்கிற எந்த கட்சிகளும் modi யோட உறவு நிலையில பாஜகவோட உறவு நிலையில உறுதியா இருக்காங்களான்றது இன்னும் சந்தேகத்துக்கு ஒரு விஷயமா இருக்கும்போது திருமாவளவனுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ப்ராபப்ளி வந்து எனக்கு கூட்டணிக்கு வந்து எனக்கு இன்னொரு கட்சி ஆப்ஷன் இருக்கு, அதிமுக ஆப்ஷன் இருக்குன்னு வந்து சொல்லாம சொல்றாரோ, அதன் மூலமாக திமுக அணிக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கிறாரோ, இந்த பாஜக சொல்ற மாதிரி சீட்டுகள் அதிகமாக வாங்குறதுக்கான ஒரு ப்ரெஷர் கொடுக்கிறாரோ அப்படின்லாம் பேச்சுக்கள் வரதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் திருமாவளவன் இது போன்ற ஒரு மலிவான ஒரு அரசியல் இதிலெல்லாம் ஈடுபட மாட்டார் என்பது என் உறுதியான நம்பிக்கையை நான் பார்க்குறேன். பட் ஆனால் அந்த மாதிரி பேச்சுக்களை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த ஊசலாட்டம், இந்த இது போன்ற பேச்சுக்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து திருமாவளவன் சமீப காலத்தில் பார்க்கறது வந்து ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன், ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, அவருக்கு இது மாதிரியான விஷயங்கள் இப்படி நடப்பது என்பது, இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பது நிச்சயமாக அவர்தான் வந்து எல்லா விஷயத்தையும் கிளாரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஆக்சுவலா
பிரியன், அதே போல அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி நடிகர் விஜயோட விஜ தமிழக வெற்றி கழகத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில அவர் கூட கூட்டணி அந்த விஜயோடைய கட்சியோட தாக்கம் ஏதேனும் இதோடைய பிரதிபலிப்பா பார்க்கலாமா?
இல்லை, அதாவது வெளிப்படையா வந்து கலந்துக்கலாம்னா கலந்துக்கலாம், விஜயும் கலந்துக்கலாம்னா கலந்துக்கலாம்னு சொன்னாரே தவிர யாருக்கும் தனிப்பட்ட முறையில் அவர் வந்து திருமாவளவன் அழைப்பெல்லாம் விடுக்கல. அவர் இப்போ பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அவர் கேட்டதுக்கு அவர் பதில் சொல்றாரு, அவ்வளவுதான். அதை வந்து அதிமுகவினர் கொண்டாடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து திமுக கூட்டணியில் ஒரு பிளவு வந்தால் சந்தோஷம் தானே. அதனால அவங்க இந்த மாதிரி திருமாவளவன் பேசினதே ஒரு கொண்டாட்டமா பாக்குறாங்க. ஆனால் வந்து திருமாவளவன் வந்து விஜய் விஜய் அதிமுக கூட்டணி இல்லை அதிமுக விஜயும் கூட்டணி அமைக்கிறது ரொம்ப சந்தேகமான விஷயம். விஜய் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இப்பதான் வந்திருக்காரு அரசியலுக்கு. அவருடைய ஓட் பேங்க் என்னன்னு அவருக்கே தெரியாது. அவர் இந்த எலெக்ஷன்ல தனியா நின்னாதான் அவருடைய ஓட் பேங்க் எவ்வளோன்னு அவருக்கே தெரியும் ஆக்சுவலா. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து அதிமுகவோட சேர்ந்தார் வச்சுக்கோங்க. அதிமுக மேல ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஆட்சியில் இருந்தபோது பல குற்றச்சாட்டுகள் இருந்த ஒரு கட்சியோட விஜய் சேர்ந்தார்னா விஜய்க்கு தான் பின்னடைவா போகும். ஏன்னா வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற கட்சி, பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான கட்சி. அப்படி இருக்கும்போது புதுசா வந்திருக்கிற விஜய், ஒரு தனித்துவமா வந்திருக்கிற விஜய், தன்னுடைய ஓட்டு வங்கி என்ன என்று தெரியாத விஜய், தெரிந்து கொள்ள தனியாக நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற விஜய் எதற்காக போய் அதிமுக சேர்ந்து பெயரை கெடுத்துக் கொள்ள வேண்டும்? அதனால அவரும் சேரத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. இங்க வந்து திருமாவளவனும் போறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் இது போன்ற திருமாவளவனுடைய பேச்சுக்களும் செயல்களும் திமுக கூட்டணியிலிருந்து அவர் வந்துருவாரா என்கிற ஒரு அந்த எதிர்பார்ப்பு அல்லது யூகங்களுக்கு வழிவகுத்திருக்கு. அந்த யூகங்களை பார்த்தே வந்து அதிமுக கொண்டாட்ட மனநிலையில் இருக்கு. ஆனா உண்மையிலேயே அந்த மாதிரியான விஷயங்களுக்கு திருமாவளவன் போக மாட்டாரு, திமுக கூட்டணியில கண்டினியூ பண்ணுவாருன்னு தான் என்னுடைய கருத்து. ஆனால் அவர் இந்த மாதிரியான மூசலாட்டத்தில் இருப்பது கூட்டணியோட கட்டுப்பாட்டுக்கு வந்து நன்மை பய நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது என்பது என் கருத்து.
பிரியன், தொடர்ச்சியாக இப்போ திருமாவளவன் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில திமுக அடுத்ததாக இவரை சமாதானம் செய்யறதுக்கோ இவ்வளோ இவரை அணுகிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு?
இல்லை, அவங்க ரெண்டு பேரை பொறுத்த மட்டும் திருமாவளவனோ இல்லை அவர் கட்சிக்காரர்களோ ரவிக்குமாரோ இல்லை வந்து பாலாஜியோ இல்லை அவங்ககிட்ட சிந்தனை செல்வனோ இல்லை வன்னியரசோ இவர்களெல்லாம் இப்போ சீஃப் மினிஸ்டர் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவர்களெல்லாம் எந்த விதமான இது பிரச்சனையும் கிடையாது. அவங்க அடிக்கடி மீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால இவருடைய பிரச்சனையை வந்து இப்போ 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 மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது கொள்கை அளவில் திமுகவுக்கும் ஏற்புடைய ஒரு விஷயம் தானே. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது ஒழிப்புன்னு தானே சொன்னாங்க. அதிமுக அந்த மாதிரி ஏதாவது வாக்குறுதி கொடுத்ததானே, அது மாதிரி எதுவுமே கொடுக்கலையே. ஸோ மது கலை தமிழ்நாட்டுடைய நிதி நிலைமையை பார்க்கும்பொழுது டாஸ்மாகுடைய தேவை என்பது இருக்கவே கடைகளை குறைக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் இறங்கி இறங்கியிருக்காங்களே தவிர முற்றிலும் டாஸ்மாக் ஒழிக்க முடியுமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. அதனால வந்து ஒரு சங்கடமான நிலைமையில தான் இருக்கு. நிதி வந்து இங்க முக்கியமா இருக்கு. மத்திய அரசும் நிதி பங்களிப்புல ரொம்ப வந்து தமிழ்நாட்டு அரசை வந்து ஒரு பட்சமா பாக்குறதுனால நிதி வந்து ஒரு ரொம்ப கடுமையான ஒரு சோதனையை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சந்திச்சிட்டு இருக்கு. இந்த சூழலில் மதுக்கடைகளை ஒழிச்சுட்டு அதன் மூலமாக வர வருமானமும் போயிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் தயங்குறதுல எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடுலாம் நடத்தலாம் நிச்சயமா. அதுக்கு வந்து திமுகவுக்கும் உடன்பாடு இருக்கும், அதிமுகவுக்கு கூட உடன்பாடு இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் பாயிண்ட் என்னன்னா வந்து எதுவாக இருந்தாலும் அவர் திமுக தலைவரை சந்தித்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சவரையும் அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் திருமாவளவன் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா திமுக வட்டாரத்தில் சொல்றாங்க. ஒருவேளை அந்த சமயத்துல வந்து ஏதாவது ஒரு அங்க என்னென்ன சந்தேகம் இருக்கோ, அவர் என்னென்ன தெளிவு பெற வேண்டியமோ அதெல்லாம் தெளிவு பெற்றுக் கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து அவர் வந்து ட்விட்டை போட்டுட்டு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு ட்விட்டு போட்டுட்டு அவரோட நீண்ட கால கோரிக்கை அதுன்ற போது அதை போட்டுட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அதில் உறுதியா இருங்களேன். எதுக்கு போட்டுட்டு எடுக்கிறீங்க தேவையில்லாம? அது வந்து உங்க கொள்கையை அறிவிப்பது ஆக்சுவலா. அதை போடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதை போட்டு எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு நடவடிக்கையா நான் பார்க்கறேன் ஆக்சுவலா.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி திரு பிரியன்.